ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் எந்திரிச்சு நில்லுங்கப்பா. Stand up, boys and girls. School stand up please.
Stand up please. உட்காருங்க அப்படி. இவ்விழாவிற்கு வருகை தந்து இவ்விழாவை சிறப்பிக்கும் சிறப்பித்து சென்ற ரமேஷ் அரவிந்த் அவர்களையும் ரவிச்சந்திரன் அவர்களையும் அரவிந்த் ரமேஷ் அவர்களையும் ரவிச்சந்திரன் அவர்களையும் மற்ற உறுப்பினர் அவர்களையும் நன்றி கூறி விடைபெறுகிறோம்.
தற்பொழுது மாணவர்களுக்கு மிதிவண்டி வழங்கும் வர்ணை திரு ரமேஷ் அரவிந்த் அவர்கள் ஐயா அவர்களும் ரவிச்சந்திரன் ஐயா அவர்களும் மாணவர்களின் இடைநிற்றலை தவிர்த்ததற்காகவும் தொடர்ந்து பள்ளிக்கு வருகை வருகை புரிந்து மாசு அற்ற ஒரு சுற்றுச்சூழல் சுற்றுப்புற சூழலை உருவாக்கவும் இவ்விழாவினை சிறப்பித்து தருமாறு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.